Hello everyone, welcome to my YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் அதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ட்ரேடிங் ஆகிடுச்சு. காலையில் 9:15க்கு ஓப்பன் ஆகிடுச்சு. எக்ஸ்ப்ளோர்னால் நீங்கள் என்ன ஸ்டாக் வேணுமோ அதில் போயிட்டு போன்ட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஸ்டாக்கும் வரும். இப்போ நம்ம அதானி பவர் போடுறோம். பார்த்தீங்கன்னா இதில் தான் ட்ரேடு எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ட்ரேட் எடுத்திருக்கோம், காமிக்கிறேன். பை ஆர்டர் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா 12 ரூபா 13 ரூபாயில் போயிட்டுருக்கு. அமௌண்ட் இன்னும் பெருசாக நம்மளுக்கு இன்னும் ஏறல. ஏறும், வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக ஏறும். நல்ல ஒரு ப்ராஃபிட்டோடு இன்றைக்கி வெளில வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் பண்ணுறது இன்ட்ராடேயில் ஸ்டாக்கில் இன்ட்ராடே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். நம்மள்கிட்ட இப்போ இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நம்ம ஸ்டாக்கில் வந்துட்டு இப்போ ட்ரேட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா பை ஆர்டர் போட்டிருக்கோம். இந்த 140க்கு மேலே 150லாம் போனதுன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வரும். ரெட் கேண்டில் ஸ்டிக் வருது, மைனஸ் ஆகுது, பார்க்கலாம். அடித்து தூள் கலப்புது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்துச்சு, சப்போர்ட் எடுத்துச்சு, மேலே போயிட்டே இருக்குது பாருங்கள். 127, 158, 78, 200 போயிடுச்சு பாருங்கள். இதுதான் மார்க்கெட் பார்த்தவங்க. இது எப்படின்னா நம்ம வந்துட்டு நம்மளோட மைண்ட் செட்டு தான். இப்போனா காலையில் ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா 5 நிமிஷத்துலேயும் ட்ரேட் எடுத்துகிட்டு விற்றுடலாம். அது வந்துட்டு அப்போக்கி அவங்க போட்டிருக்க மைண்ட் செட் பொறுத்து. ஒரு அமௌண்ட் வந்துட்டுனா அதோடு நிறுத்திக்கணும். அப்படிங்கிறப்ப நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் அன்னையோட ப்ராஃபிட்டாக இருக்கும். பாருங்கள், டக்குன்னு பாருங்கள். 150, 145 போயிட்டுருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதானி பவர் மேலே போகுது, பார்க்கலாம். ஏற்றம் இறக்கம் இருக்கும். ஏற்றம் இறக்கம் இருந்தால் தான் மார்க்கெட்டு. பார்த்துக்கோங்க. எப்படி நம்ம வந்துட்டு ப்ராஃபிட் ஒரு நாள் புக் பண்ணுறோங்களோ ஒரு நாள் லாஸும் ஆகலாம். அதை வந்துட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டால் மட்டுமே உங்களால் வந்துட்டு ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு நினச்ச மாதிரி இருக்கலாம். ட்ரேடை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கும். இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலையை ஒரு பார்ட்டாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட் லேர்னிங் பண்ணிக்கோங்க. நிறையா யூடியூப் சேனல் இருக்குது உங்களுக்கு. எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு உங்களோட ஸ்ட்ராட்டஜி மூலமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வெற்றிகரமான ஒரு அமௌண்ட் நீங்கள் பார்க்கலாம். அது பெரிய அமௌண்ட்டாகவும் இருக்கலாம், சின்ன அமௌண்ட்டாகவும் இருக்கலாம். அது உங்களோட மைண்ட் செட். பாருங்கள், 150 பாருங்கள், 193 போணுச்சு, 206, 237 ஏறிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு லைவில் தான் போயிட்டுருக்கு பாருங்கள். 250 போயிட்டுருக்கு. க்ரீன் ஸ்டிக்கு நல்ல ஒரு மூமெண்ட் நல்லா காமிக்குது. ஒரு 300 போகுது. இப்போ நினைக்கிறனா கூட விற்கணுன்னா கூட நம்ம விற்றுடலாம், பார்க்கலாம். ஆனால் பெருசாக இதில் விற்றாலுமே நம்ம வந்துட்டு ப்ரோக்கர் கமிஷன் பிடிப்பாங்க. இப்போ எடுக்கிற ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பை ஆர்டரோ இல்லைன்னா செல் ஆர்டரோ எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு 20 ரூபா. அதுக்கப்புறம் மார்க்கெட் முடியிற நேரத்தில் நீங்கள் ஒரு விற்பீங்கள்ல, அந்த நேரத்தில் ஒரு அமௌண்ட் 20 ரூபா பிடிப்பான். ஆக மொத்தம் 40 ரூபா ப்ளஸ்ஸு எக்ஸ்டர்னல் சார்ஜஸ் ப்ளஸ் GST. அந்த மாதிரி நீங்கள் எந்த அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட் ட்ரேட் பண்ணுறீங்கன்னு பொறுத்து உங்களுக்கு வந்துட்டு ப்ரோக்கரேஜ் கமிஷன் போகும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ 260 இருக்குது, 270 பார்க்கலாம், போயிட்டுருக்கு மேலே. இதுதான் கிராஃப்னு சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள், இதை வந்துட்டு கேண்டில் ஸ்டிக்குன்னு சொல்லுவோம். இப்போ க்ரீனில் போகுது அப்படின்னா அப் ட்ரெண்ட், மேலே ஏற பார்க்குது அப்படின்னு அர்த்தம். இதே ரெட் கலர் வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போக போகுது அப்படின்னு அர்த்தம். சில வாட்டி மாறும், கேண்டில் மாறும். கேண்டிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் நல்லா புக்கிங் பண்ணிக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 159.20 பைசா வரைக்கும் போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 244 ரூபா ப்ராஃபிட். இதில் விற்றோம் அப்படின்னா கமிஷன் போக நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வரும். பார்த்துவாங்க, 150 மார்க்கெட் ஏறுது, 300, 200, 257 வந்துருச்சு. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் மேலே தான் ஏறப்போகுது. நல்ல முறையில் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ப்ராஃபிட்டோடு நம்ம வந்துட்டு வெளியில் வரப்போகிறோம், அது மட்டும் நிச்சயம். இப்போ நான் எதுக்கு வந்துட்டு ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன் அப்படின்னா, எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப். யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டால் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. எப்படினாலும் அது வந்துட்டு உங்களுக்கு நான் போடுற வீடியோ ஒரு விதத்தில் வந்து சேரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் நல்ல ஒரு அப் ஆகுது. 300 ரெட் ஸ்டிக் வருது நம்மளுக்கு, ரெட் கேண்டில் ஸ்டிக்கு பார்க்கலாம். கீழே இறங்குறான். 300 ரூவாயில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்துட்டு ஒன் டே இப்போ உள்ள சார்ட்டு பார்த்துக்கலாம். ஒன் வீக்கில் மார்க்கெட் எப்படி ஏறி இருக்குது, எப்படி இறங்கியிருக்கு அதையும் பார்த்துக்கலாம். ஒன் மந்த்து எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ கீழே வந்திருக்கு அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி 5 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். 5 இயர்ஸ் அப்புறம் ஆல் 2009லேருந்து இப்போ வரைக்கும் இந்த அதானி பவர் ஸ்டாக் வந்துட்டு எவ்வளோ ரேட்டு, எங்கேருந்து எங்கே போயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ 151 ரூபா 36 பைசாவில் இருக்குது. பார்க்கலாம், மார்க்கெட் மேலே போகுது. நம்மளுக்கு ஒரு 400 ரூவா நெருங்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்த்துட்டு கற்றுவோங்க, நல்லா கற்றுவோங்க. கற்றுக்கிட்டு நீங்களும் இந்த மாதிரி சிறந்த முறையில் பண்ணுனீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் ட்ரெண்ட் புக்கிங் பண்ணலாம். டெய்லியுமே வாரத்தில் 5 நாள் மார்க்கெட் நம்மளுக்கு, ஓகேங்களா? திங்கள் முதல் வெள்ளி வரை. அதில் கவர்மெண்ட் ஹாலிடே இருந்துச்சு அப்படின்னா அப்போக்கி லீவு. இந்த 5 நாள் நல்லா ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் பார்க்கலாம். அது உங்களோட மைண்ட் செட். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போட போகிறீங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறந்த முறையில் ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். பாருங்கள், 370 போயிடுச்சு. மார்க்கெட்டு வந்துட்டு ஒரு மேலேயும் ஏறும் கீழேயும் இறங்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு நம்ம எந்த ஆர்டர் போட்டிருக்கோங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு இது பண்ணிக்க போகிறோம். இப்போ செல் ஆர்டரும் போடலாம், பை ஆர்டரும் போடலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல வாங்க. முதல்ல வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸ்டாக்கை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. ஸ்டார்டிங்கில் மைனஸ் ஆக தான் செய்யும். ஆனால் மைனஸ் மட்டுமே ஆகிட்டுருக்கக்கூடாது லாஸ்ட் வரைக்கும். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இன்ட்ராடே பொறுத்தவரையும் நம்ம வந்துட்டு பை பண்ணி செல் பண்ணலாம், செல் பண்ணி பை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொசிஷன் டீட்டெயில்ஸில் காமிக்கிறேன்.
155 குவான்டிட்டி வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? இந்த 155 குவான்டிட்டிக்கும் ஒரு ரூபான்னு ஏறினா கூட நம்மளுக்கு 155 ரூபா. ஓகேங்களா? அது ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம். அது மார்க்கெட்டை பொறுத்து மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் 149 வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 311 ரூபா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. 200 ரூபா 299 ரூபா போயிட்டுருக்கு. பார்க்கலாம் எப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா டோட்டல் பை வேல்யூ இப்போ வந்துட்டு 23,000 வாங்கியிருக்கேன். 23,000ங்கிறது என்னோடய அமௌண்ட் கிடையாது, ப்ரோக்கரோட காசு. நான் ஒரு அமௌண்ட் வச்சுருந்தேன். இப்போ 4,000 வச்சு நான் ட்ரேட் எடுத்திருக்கேன். 4,000 வச்சு ட்ரேட் எடுத்து 23,000 ட்ரேடு டோட்டலாக. இது எப்படி நீங்கள் சாத்தியம் அப்படின்னு கேட்கலாம். எப்படின்னு சொல்கிறேன் பார்த்தவங்க. இப்போங்கிறது இன்ட்ராடேங்கிறது நம்ம ஒரு அமௌண்ட் வச்சுருப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு அமௌண்ட் வச்சு ஒரு ஸ்டாக்கில் நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுப்போம். அப்போக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும். இது எதனாலன்னா ப்ரோக்கரோட எக்ஸ்ட்ரா அமௌண்ட். இது வந்துட்டு இன்ட்ராடேங்கிறது 5x margin. இப்போ நம்ம ஒரு அமௌண்ட் வச்சுருப்போம், ஒரு 10,000 வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல ட்ரேட் மட்டுமே ஒரு 60,000 எடுப்போம். பேலன்ஸ் 50,000 காசு இந்த ப்ரோக்கரோட காசு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்டிக் உள்ளது நம்மளுக்கு டவுன் ஆகுது. நல்ல ஒரு ஏற்றம் இருந்து அப்புறம் இறங்குது. பார்க்கலாம். 200 இருக்குது, 260 பாருங்கள், லைவில் போயிட்டுருக்கு உங்களுக்கு. அதேமாதிரி ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் அதானி பவர் தேர்ந்தெடுத்துருக்கேன் அப்படின்னா என்னோடய ஒரு கெஸ்ஸிங் மூலமாக நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ அவங்கவுங்க இப்போ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு மாதிரியாக ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ட்ரேட் எடுப்பீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்துட்டு இப்போ எனக்கு ஏற்ற மாதிரி நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம்.